தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா மறைந்தார், இதோடு முடிந்தது என்று நினைத்த போது கலைஞர் வந்தார். கலைஞர் மறைந்த பிறகு இதோடு முடிந்தது எனும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நின்றார். கலைஞர் எப்படி 50 ஆண்டு காலம் தன்னுடைய விரல் நுனியில் தமிழக அரசியலை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாரோ அதே போல அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு இந்திய அளவிலும் அரசியலை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இப்போதான் வாழ்த்து சொல்கிறோம். நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி நேற்று 11:59 ஒருவர் சிறை விசாரணையிலிருந்து நேரடியாக வெளியில வந்து அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு பாலியல் குற்றவாளி சீமான் அவர்கள் முதல் வாழ்த்தாக பதிவு செய்திருக்கார். அண்ணனுக்கு பாலியல் குற்றவாளின்னு சொன்னா கோபம் வந்துடும். இத்தனை நாள் விஜயலட்சுமிக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைங்க, நான் உலக உத்தமன்னு சொன்னவர் நேற்று ஆமாங்க மாசம் மாசம் 50,000 கொடுத்தது உண்மைதான், உறவில் இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யார் சட்ட ஆலோசனைகளை வழங்குறாங்கன்னு தெரியல. ஏங்க அவங்களும் விருப்பப்பட்டு தாங்க என் கூட இருந்தாங்க, எனவே இது பாலியல் குற்றம் ஆகாதுங்க அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான பதிலை சொல்லியிருக்கார். அண்ணனுக்கு நாம் சொல்லிக் கொள்வது என்னன்னா, ஒரு பெண்ணோடு உறவில் இருந்து அந்த பெண்ணை திருமணம் செய்யாம ஏமாற்றினா 376/1 IPCயின் படி அதுவும் பாலியல் குற்றம் தான். எனவே நம்ம தயங்காம அண்ணன் சீமான் அவர்களை பாலியல் குற்றம். நேற்று காலையிலிருந்து ஒரு 5-6 பேட்டி கொடுத்துட்டாருங்க. எல்லா இடங்கள்லையும் விஜயலட்சுமி இயக்கிறது இவங்க 2-3 பேர் தாங்க, அவங்க ஆடியோலாம் இருக்குங்க, நான் வெளியிடுறேங்க அப்படின்னு அண்ணன் ரொம்ப தயங்கி தயங்கி சொல்கிறார். இவ்வளோ பெரிய காரியம் பண்ணுறதுக்கு கூச்சம் இல்லாமல் பண்ண அண்ணன் எங்கள் பேரை சொல்கிறதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டுட்டு இருக்கார். நீங்கள் அண்ணன் தைரியமாகவே பதிவு பண்ணலாம். விஜயலட்சுமி அவர்களுக்கு நாங்களும் கைட் பண்ணுறோம். நீங்கள் அது தவறு கிடையாது. நீங்கள் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக ஜோடிச்சு பொய் கேஸ் போடுறதுக்கு நாங்கள் உதவுனா அது குற்றம். நீங்கள் வாத்தாச்சி பாலியல் சம்பவம் நடந்துச்சு, அதற்கு பின்னணியில் கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராடினாங்க. அப்ப வந்து ஏங்க இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு தோழர்களுக்கு போலீஸ் மேல ஒரு வஞ்சம் இருக்குங்க, அதனால இந்த வழக்கை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதுதான் இதுவும், அப்படிதான் இதுவும். விஜயலட்சுமி அவங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு நாங்க பக்கபலமாக இருக்கோம், அவ்வளவுதான். நீங்க 2011 வழக்கு கொடுக்குறாங்க. அதன் பிறகு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு பயந்துட்டு இருந்த விஜயலட்சுமிக்கு சீமானை எதிர்ப்பதற்கு இங்க ஆளுக இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம தொடர்புக்கு வர்றாங்க. நம்ம வழிகாட்டுற, அவ்வளவுதான். ஆக அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொள்றோம். அதே மாதிரிங்க போன வாரம் சீமான் அவர்களுடைய பெரியப்பாவான அமித்ஷா கோவை வந்துட்டு போனார். சித்தப்பாலாம் லோக்கல் தான், பெரியப்பாலாம் மேலே. ஆக பெரியப்பா தமிழ்நாட்டில் ஒரு சட்டவிரோத ஆட்சி நடக்கிறது அப்படின்னு அவரும் தயங்கி தயங்கி சொன்னார். அவர் தாராளமாக தைரியமாக வெளிப்படையாக சட்டவிரோத ஆட்சின்னே இதை பதிவு செய்யலாம். ஏன்னா பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை கொண்ட ஆட்சியை தேச விரோதிகள் ஆட்சின்னு சொன்னா நாங்க தேச விரோதிகள் தான். இது ஏக இந்தியா, இங்கே மாநிலங்களே இருக்கக்கூடாது, இது ஒற்றை இந்தியா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனியத்திற்கு நாங்கள் என்றைக்குமே தேச விரோதிகள் தான். இங்கே பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கு, அந்த எந்த தேசிய இனங்களையும் நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்னு இருக்கக்கூடிய அந்த வலதுசாரி கும்பலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாங்கள் நிச்சயம் தேச விரோதிகள் தான். இந்தியை ஆலம்பாக்க இறக்கிவிட்டு அதன் தொடர்ச்சியாக சமஸ்கிருதத்தை இறக்கி விடுவோம் அப்படின்னு காத்து கொண்டுள்ள பார்ப்பன கும்பலுக்கு எதிராக களமாடக்கூடிய நாங்கள் என்றைக்குமே தேச விரோதிகள் தான். நீங்க திமுக வேணா தேச விரோதிகள் இல்லாம இருக்கலாம், நாங்க தேச விரோதிகள் தான் பெரியாரிஸ்டுகள். ஏன்னா நாங்க ஆகஸ்ட் 15ஐயும் கொண்டாடுவது கிடையாது, அனுசரிப்பது கிடையாது, ஜனவரி 26ஐயும் நாங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆக அந்த வகையில் நாங்கள் தேச விரோதிகள் தான் அப்படின்னு சீமானின் பெரியப்பாவான அமித்ஷாவுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் சொல்றது புரியாது, பாஜகவினர் இந்த வீடியோவை பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி பெரியப்பாவுக்கு சொல்லும்படி கேட்டுக்கொள்றோம். நீங்க கூடுதலாக பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை பேரலை தோழர்கள், யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் தொடர்ச்சியாக பெரும் சிரத்தை எடுத்து வாரம் தவறாம ஒரு நிகழ்ச்சியை நடத்திடுறாங்க. ஆக தோழர்களுடைய இந்த முன்னெடுப்புக்கு நாம் அத்தனை பேருமே நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா பெரியாரை அடுத்த தலைமுறையினரிடமிருந்து அப்புறப்படுத்த வேண்டும்ங்கிற புள்ளியில் ஆரிய பார்ப்பனர்களும் உளவுத்துறை ஏஜென்ட்டுகளுமே பெரியாருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து எப்படி பௌத்தத்தை 400 ஆண்டுகளில் வீழ்த்தியுமோ அதே போல பெரியாரியத்தை 100 ஆண்டுகள் கடப்பதற்கு முன்னாடியே வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தொடர்ச்சியாக வேலை செய்யறாங்க. ஆக பெரியாரை இந்த தலைமுறைக்கு மட்டும் கிடையாது, அடுத்த பல 10 தலைமுறைக்கு உறுதி செய்யும் வேலையை பெரியாரின் பேரன்களான நாங்கள் இதை செய்து முடிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தோழர்களுடைய பெரும் முயற்சிக்கு மீண்டும் நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நீங்க என்னன்னா, நான் யூடியூப்ல பேசி தான் பழக்கம். மேடை பேச்சே தோழர்கள் தோழர் எல்லா மேடை நிகழ்ச்சிக்கு வாங்க அப்படின்னு தோழர்கள் இந்த வாய்ப்பு கொடுக்கறனால நான் பேசுறேன். முதல் நிகழ்ச்சி பேசின உடனே பரவாயில்லப்பா நமக்கு மேடை பேச்சும் வருதாட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக நான் பேசிட்டு இருக்கேனே ஒழிய நான் மேடை பேச்சாளர்லாம் கிடையாது அப்படிங்கிறதை நான் பதிவு பண்ணிடுறேன். அனைவருக்கும் நன்றி.